அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, நெருங்கி வரும் மறுமை நாள் என்ற தலைப்பில் அந்த மறுமை நாளின் பெரிய பத்து அடையாளங்களை நாம் பார்த்தோம். அதில் முதலாவது நம்ம விளக்கமாக பார்த்தோம். முதல்ல என்ன பார்த்தோம்? புகை மூட்டம். அது அந்த புகை வந்து மக்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை கொடுக்கும். இன்னும் அது வந்து வானத்திலிருந்து வரும். இன்னும் அதை மக்களை வந்து சூழ்ந்து கொள்ளும், இன்னும் துன்புறுத்தும். அப்போ அல்லாஹ்விடத்துல அவங்க பிரார்த்தனை செய்வாங்க என்றதெல்லாம் பார்த்தோம். இரண்டாவது என்ன? தஜ்ஜாலின் வருகை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு வந்த எந்த நபியும் தன் தஜ்ஜாலை பற்றி தனது சமுதாயத்திற்கு எச்சரிக்காமல் இருந்ததில்லை. நிச்சயமாக நானும் உங்களுக்கு அந்த தஜ்ஜாலை பற்றி அவனை பற்றி உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளிலிருந்து இந்த கடைசி நாள், இந்த உலகம் அழிகிற நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயம் பெருசாக பேசப்படும் என்று சொன்னால் தஜ்ஜாலுடைய விஷயத்தை தவிர வேறு எதுவும் பேசப்படாது. அதுதான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, dajjaal என்னும் கொடியவனின் வருகையை பற்றி மறுமை நாள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அடையாளமாக இருக்கு. இந்த தஜ்ஜாலின் வருகை இன்னும் பரபரப்பாக இன்னும் பேசப்படும், இன்னும் இவனது வருகை வந்து ஒரு பெரிய விஷயமாக இருக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவனை பற்றி ரொம்ப அதிகமாக எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. இன்னும் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நிச்சயமாக அல்லாஹுவை பற்றி உங்களுக்கு தெரியும், அல்லாஹ் ஒரு கண் ஊனமானவன் அல்லன். ரசூலா சொல்றாங்க, அந்த தஜ்ஜாலை பற்றி அறிமுகப்படுத்துறாங்க, அவனுடைய தோற்றத்தை பற்றி அறிமுகப்படுத்துறாங்க. ரசூலா சொல்றாங்க, நிச்சயமாக அல்லாஹை பற்றி உங்களுக்கு தெரியுமா இல்லையா, அல்லாஹ் அழகானவன், அழகான படைப்பாளன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் இருப்பான். இன்னும் இந்த dajjaal இருக்கின்றானே, அவன் கண் ஊனமற்றவனாக இருப்பான். ஆனால் தஜ்ஜாலின் வலது கண் திராட்சை போன்று இருக்கும், சுருங்கி இருக்கும், திரா சுருங்கிய திராட்சை பழத்தை போன்று இருக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை பற்றி சொ அவனுடைய உருவத்தை பற்றி சொல்றாங்க. இன்னும் இறைவனால் அனுப்பப்பட்ட எந்த ஒரு இறை தூதரும் சரி, இந்த சமுதாயத்திற்கு பெரும் பொய்யான ஒற்றை கண்ணனை பற்றி எச்சரிக்காமல் இருந்ததில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவனுக்கு இன்னொரு பேர் ரசூலா என்ன சொல்றாங்க, ஒற்றை கண் உடையவன். அவனுக்கு வந்து ஒரு கண் தான் இருக்கும், இன்னொரு கண்ணு சுருங்கிய திராட்சை நிறத்தை போன்று இருக்கும். இன்னும் ரசூலா அவனுக்கு சொல்லும் பொழுது ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க, அவன் ஒற்றை கண் உடையவன், அவனுடைய கண் சுருங்கிய திராட்சை பொன் திராட்சை பழத்தை போன்று இருக்கும். நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவனது கண் ஒற்றை கண்ணுடையவனாக இருப்பான், இன்னும் இறை மறுப்பாளர்கள் என எழுதப்பட்டிருக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஓராவது ஹதீஸாக இருக்கு.
இன்னொரு இன்னொரு அடையாளம் சொல்றாங்க, ஊனமடைந்த ஊனமடைஞ்ச அந்த கண் இருக்கு இல்லையா, அந்த கண் பார்வை இல்லாமல் இருக்கு இல்லையா, அந்த கண்ணுக்கு இன்னும் இந்த கண்ணுக்கு பக்கத்துல அந்த மூக்கை ஒட்டி அந்த ஓரத்துல கடினமான தசை கட்டி ஒன்று, அதாவது கட்டி ஒன்று இருக்கும் என்று சொல்லி இன்னொரு அடையாளத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னொரு இன்னொரு அடையாளம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, முகத்துல அந்த ஊனமடையாத கண் ஒன்று இருக்கும். அந்த கண் எப்படி இருக்குன்னு சொன்னா, அதாவது ஒரு கண் வந்து சுருங்கிய திராட்சை பழத்தை போன்று இருக்கும். இன்னொரு கண் எப்படி இருக்குன்னு சொன்னா பச்சை நிற கண்ணாடி கற்கள் போல இருக்கும் என்று சொல்லி ரசூலா சொல்றாங்க. இன்னும் அவன் வெள்ளை நிறத்துடையவனாக இருப்பான். அவனின் உடல் அமைப்பு வந்து கவர்ச்சியாக அமைந்திருக்கும் என்று சொல்றாங்க. இன்னும் அவன் வந்து சற்று கொஞ்சம் குண்டாக இருக் இருக்கிற மாதிரி இருப்பான். இன்னும் அவனுடைய பின்புறத்திலிருந்து பார்த்தோன்னு சொன்னா அவனுடைய தலை முடி வந்து அலை அலையாக இருக்கிற மாதிரி இருக்கும் என்று ரசூலா அவனுடைய அந்த உடல் அமைப்பை அவனுடைய தோற்றத்தை ரசூலா சொல்றாங்க. இன்னும் அவனுக்கு பரந்த நெற்றி இருக்கும், பரந்த நெற்றி உடையவனாக இருப்பான். இன்னும் குள்ளமாகவும் இருப்பான். அவனுடைய கால்கள் இடைவெளி வந்து அதிகம் உள்ளவனாக இருப்பான் என்று சொல்லி ரசூலா வந்து சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அபுதாவுத்ல இருக்கு. இன்னும் சொல்றாங்க, dajjaal பற்றி சரியான அறிமுகம் இதுதான் என்று ரசூலா சொல்றாங்க. இந்த தஜ்ஜாலுடைய நெற்றிக்கு இடையே காஃபிர், இறை நிராகரிப்பாளன் என்று எழுதப்பட்டிருக்குமா. ரசூலாவோட ரசூலா வந்து அவனோட அடையாளத்தை சொல்றாங்க, காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். அந்த எழுதப்பட்டிருக்கு இல்லையா, அது எழுத தெரிந்த அல்லது எழுத தெரியாத அனைத்து முஸ்லிம்களும் இறை நம்பிக்கையாளர்களும் இறை நம்பிக்கையாளர்களும் வந்து இருக்காங்க இல்லையா, முஸ்லிம்கள் இருக்காங்க இல்லையா, அதை வந்து படிப்பவங்களாக இருப்பார்கள் என்று சொல்லி நபி அவர்கள் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல இருக்கு. இன்னும் ரசூலா சொல்றாங்க, அதாவது இஸ்ஃபஹான் பகுதியை சேர்ந்த யூதர்களில் ஒருவனாக dajjaal வெளிப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, dajjaal தன்னை கடவுள் என வாதிடுவான். அவன் வந்து அந்த மக்களிடத்துல இந்த அந்த மறுமை நாள் ஏற்படும் பொழுது அவன் வருகையின் பொழுது அந்த மக்களிடத்துல பேசுவான். இன்னும் யாரெல்லாம் ஊனமாக இருக்கிறாங்களோ, dajjaal வந்து என்ன செய்வானா, பிறவியிலே குருடர் இருக்காங்க இல்லையா, இன்னும் குஷ்டம் பட்டவங்களா இருக்காங்க இல்லையா, அதையெல்லாம் நீக்குவான். இன்னும் இறந்தவர்களை உயிர்ப்பிப்பான் என்று ரசூலா சொல்றாங்க. எப்படி ஒருத்தவங்களை மரணி ஒருத்தவங்க மரணிச்சாங்கன்னு சொன்னா அதை அவன் உயிர்ப்பிக்க செய்வான். அதை வந்து அவனுக்கு ஒரு முறை தான் செய்ய முடியும் செய்ய முடியும். அடுத்து அந்த அற்புதத்தை அவனால் செய்ய முடியாது. இன்னும் மக்களிடம் வந்து சொல்லுவான், அதை அதை செய்து முடித்துவிட்டு நானே கடவுள் என்று சொல்லுவான்.
அப்போ நீதான் என் கடவுள் என்று ஒருவர் கூறினால் அவன் சோதனையில் அவனுடைய சோதனையில வந்து சிக்கிக்கிட்டான். அல்லாஹ் தான் என் இறைவன் என்று ஒருவர் கூறி அதிலேயே அவர் இறந்தால் அவர் தஜ்ஜாலின் சோதனையிலிருந்து விடுபட்டு விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ பாருங்க, தன்னை கடவுள் என கூறுவான், இன்னும் வந்து அந்த மக்களிடத்துல வந்து பல அற்புதங்களை நிகழ்த்துவான். அப்படி அவன் எது செய்தாலும் சரி ஒரு முறை தான் செய்ய முடியும். என்னென்ன மாயெல்லாம் செய்கிறான்? ரசூலா சொல்றாங்க, வானத்திலிருந்து மழை பொழியுன்னு சொன்னா அவன் கட்டளையிட்டா அப்படியே மழை பொழியும். இன்னும் பூமியை நோக்கி நீ விளைச்சலை செய், நீ பூமியை நீ விளைச்சலை ஏற்படுத்து, பயிர்களையும் முளைகளையும் ஏற்படுத்து என்று சொன்னால் அந்த பூமி அப்படியே விளைச்சலை தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதெல்லாம் செய்கிறானே, ஒரு முறை தான் செய்வான். வானத்திலிருந்து மழை பெய்யுன்னு சொன்னால் ஒரு முறை தான் பெய்யும், திரும்ப திரும்பலாம் அவனிடத்துல அந்த அற்புதத்தை செய்ய முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சோதனையை அவன் அந்த மக்களிடத்துல ஏற்படுத்துவான். அந்த மக்கள் எல்லாம் அவன் சொல்ல, அதாவது இப்போ சாதாரணமாகவே யாராவது ஒரு அற்புதத்தை செஞ்சுட்டாங்கன்னா, ஒரு வித்தையை காமிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அப்படியே அவங்களுக்கு பின்னாடி போகக்கூடிய ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த dajjaal இந்த வானத்திலிருந்து மழை பெய்யுன்னு சொன்ன உடனே பெய்யுதுன்னா அது சாதாரண விஷயமா? அந்த மக்கள் எல்லோரும் அவனை பின்தொட பின்தொடரக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாரு? அந்த இறை மறுப்பாளர்கள், காஃபிர்கள், அல் முஸ்லீம்களை தவிர இந்த காஃபிர்கள் அந்த தஜ்ஜாலை பின்தொடரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்து என்ன செய்வான்? ஒரு மனிதனை கொலை செய்துவிட்டு பிறகு அவனுக்கு உயிர் கொடுத்து எழுப்புவான். இவ்வாறு எல்லாம் அந்த ம அந்த மக்களுக்கிடையில் அந்த அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டுவான். இன்னும் அவனை பின்பற்றியவர்களை தவிர மற்ற மக்கள் மிகவும் வறுமையின் பிடியில் இருக்கும்போது மனி அவனிடம் ம மலை போல் ரொட்டி இருக்கும். இன்னும் அவனிடம் இரண்டு நதிகள் இருக்கும். ஒன்றை அவன் சொர்க்கம் என்பான், இன்னொன்றை அவன் நரகம் என்பான். அவன் சொர்க்கம் என கூறும் நதி உண்மையில் நரகமாகும். அவன் நரகம் எது அவன் நரகம் எது சொல்றானோ அதுதான் சொர்க்கமாகும். இன்னும் மழை பொழிந்திட வானத்திற்கு கட்டளையிட்டதும் மக்கள் பார்க்கும்போதே மேகம் மழை பொழியும். இதை கட இதை வந்து அந்த மக்கள் என்ன செய்வாங்களாம், இவன் தான் உண்மையிலே கடவுள் என்று அந்த காஃபிர் அந்த காஃபிர்கள் எல்லாம் அவனை பின்தொடரக்கூடியவங்களாக இருப்பார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவன் இப்படிப்பட்ட அந்த மக்களையோட இப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் செய்து அந்த மக்களின் குழப்பத்தை ஏற்படுத்தி அவன் நரகத்தின் பக்கம் அழைத்து செல்வான். ரசூலா இப்படி தெளிவாக சொல்றாங்க பாருங்க. மக்கள் வறுமையில் இருக்கும் பொழுது நிறைய கையில ரொட்டி துண்டுகளை வைத்திருப்பான். அப்போது மக்க அப்போது மக்களை அழைப்பான் என்று சொல்றாங்க. இன்னும் கையில இரண்டு நதிகளை வைத்திருப்பான் என்று சொல்றாங்க. இன்னும் அவன் இன்னும் அவன் ஒரு பக்கத்துல ஒரு கையில சொர்க்கமும் இன்னொரு கையில நர நரகமும் வைத்திருப்பான். மக்கள் எல்லோரும் சொர்க்கம் என்று அதை நம்பி அதன் பின்னாடி போவாங்க.
ஆனால் அது உண்மையிலே சொர்க்கம் இல்லை, அதுதான் நரகமாக இருக்கும். அவன் எதை நரகம் என்று காட்டுறானோ அதுதான் சொர்க்கமாக இருக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய நிறைய குழப்பத்தை சொல்லி காட்டுறாங்க. பின்னர் பின்னர் மக்களிடம் வருவான், தன்னை கடவுள் கடவுள் என ஏற்கும்படி அழைப்பான். நான் தான் கடவுள், என்னை அழையுங்க, என்னை பின்பற்றுங்க என்று அவன் சொல்லுவான். அவனை மக்கள் ஏற்க மறுப்பார்கள். அவர்களை விட்டு அவன் விலகி சென்று விடுவான். அடுத்து ரசூலா சொல்றாங்க, காலையில் அவனை ஏற்க மறுத்த மக்கள் தங்களின் அனைத்து செல்வங்களையும் இழந்து நிற்பார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டுமா, தஜ்ஜாலிடம் வந்து தண்ணீரும் நெருப்பும் இருக்கும். மக்கள் எதை தண்ணீர் என்று காண்கிறார்களோ அது சுட்டெரிக்கும் நெருப்பாக இருக்கும். மக்கள் எதை நெருப்பு என்று நினைக்கிறாங்களோ அது சுவை மிகுந்த குளிர்ந்த நீராக இருக்கும் என்று சொல்றாங்க. உங்களில் ஒருவர் இந்த நிலையை அடைந்தால் நெருப்பு என காண்பதில் விழா விழுந்துடாதீங்க, அதை நம்பி போய்விடாதீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். இன்னும் dajjaal இந்த பூமியில் எவ்வளவு காலம் வாழுமா? ரசூலா சொல்றாங்க, dajjaal பூமியில் எவ்வளவு காலம் இருப்பான் என்று சொன்னால், அதாவது என்று அந்த சஹாபாக்களும் கேட்கிறாங்க. அப்போ ரசூலா சொல்றாங்க, நாற்பது நாட்கள் இருப்பான். ஒரு நாள் ஒரு வருடம் போன்றும் மற்ற நாட்கள் சாதாரண நாட்கள் போன்றும் இருக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் dajjaal வந்து மதினா நகருக்கு மட்டும் போக மாட்டான். அன்றைய நாளில், அந்த மறுமை நாளில் அந்த மக்கா அந்த மதினாவிற்கு எல் ஏழு ஏழு நுழைவாயில்கள் பாதைகள் இருக்கும். ஒவ்வொரு பாதையின் நுழைவாயிலும் இரண்டு வானவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவன் நாற்பது நாட்கள் இருப்பான் இல்லையா பூமியில, அனைத்து இடங்களுக்கும் அவன் செல்லுவானான். ஆனால் மஸ்ஜிதுல் ஹராம், இன்னும் மதினா பள்ளிவாசல், இன்னும் தூர் மஸ்ஜித், பைத்துல் முகத்தஸ் ஆகிய நான்கு பள்ளிவாசல்களுக்கு மட்டும் அவனால் நெருங்க இயலாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னும் ரசூலா சொல்றாங்க, நீங்கள் வாழும் காலத்தில் அந்த தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு பெற அத்தியாயத்திற்கு பிறகு ஓதக்கூடிய ஒரு துவாவையும் நமக்கு நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க. இன்னும் சூரா கஹ்ஃபையும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். இன்னும் வரக்கூடிய பயான்களில் அவனை அவன் எப்படி மரணிக்கிறான், அவனை யார் மரணிக்க செய்கிறா, இன்னும் அவன் இன்னும் எந்த அளவுக்கு மக்களை சிரமப்படுத்துகிறான் என்றெல்லாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.